சேலம் மாவட்டத்தில் பட்ஜெட்டில், அதாவது ஐம்பது லட்சத்தில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சரியான வீடு தான் இந்த வீடு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டில் ஆயிரத்தி நூறு சதுரடின்னு கட்டப்பட்ட ஒரு அழகான two bhk தனி வீடு தான் நம்ம சேனலில் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம்.
ஆக்சுவலாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னர் வீட்டு மனையில் மெயின் டோர் வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். மல்டி கலர் காம்பினேஷனில் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் எலிவேஷனை. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் தாரமங்கலத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டு, பில்டிங் வந்து ஆயிரத்தி நூறு சதுரடி. ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா இது. வடக்கு திசை பார்த்த மாதிரி லேண்டில் மெயின் டோரும் வடக்கு திசை பார்த்தே கொடுத்துருக்காங்க. இது லிவிங் ஏரியா. பதினஞ்சுக்கு பதினஞ்சரைங்கிற சைஸில் லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபால்சிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் தனி வீடு இது. ஒரு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. உடன்லேயே ரெடி பண்ண ஒரு அழகான டிவி கேபினெட். அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பூஜா யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்க kitchen area, fully modular kitchen, loft cupboard, base cabinet எல்லாமே கொடுத்துருக்காங்க. குறைவான விலையில் வந்திருக்க ஒரு அருமையான two bhk வீடு. இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் கபோர்டு வாட்டர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். தாரமங்கலம் டவுன்லேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். ஐம்பது லட்ச ரூபா விலை இந்த வீட்டினுடைய விலை. கிரைத்தை பொறுத்து விலை வந்து குறைக்கப்படும். மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இது லோன் பண்ணிக்க முடியும் இந்த வீட்டுக்கு. இது வந்து செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து. இதுவும் அட்டாச் பாத்ரூம். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. தாரமங்கலம் செங்குந்தூர் ஸ்கூல் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். வடக்கு மேற்கு கார்னர் வீட்டு மனையில் மெயின் டோர் வடக்கு திசை பார்த்த மாதிரி வீடு. வெறும் ஐம்பது லட்சத்தில் இந்த வீடு வந்து அவைலபிள் வந்திருக்கு. Thank you.